Brigida Saga ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தொன்பது ஆம் தேதி இந்தியாவில் தமிழ்நாடு, சென்னையில் பிறந்தார். ஆஹா கல்யாணம் என்ற ஸ்ட்ரீமிங் தொடரில் பவி டீச்சராக நடித்ததற்காக அவர் அறியப்படுகிறார். அயோக்கியா, மாஸ்டர், வேலன் ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். அவர் தெலுங்கு திரைப்படமான சிந்தூரத்தில் முக்கிய வேடத்தில் நடித்தார். படத்தில் அவரது நடிப்பைப் பற்றி ஒரு விமர்சகர் எழுதினார், சிரிஷாவாக பிரிஜிடா சாகா ஒரு வெளிப்பாடு, மேலும் அவர் தனது பாத்திரத்தை அழகாகவும் எளிதாகவும் சித்தரித்தார். சிந்தூரம் என்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான இந்திய தெலுங்கு மொழி சமூக நாடக திரைப்படமாகும். இது ஷியாம் தும்மலப்பள்ளி இயக்கியது மற்றும் பிரிஜிடா சாகா தர்மா மற்றும் சிவா பாலாஜி ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.